தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் அல்லு அர்ஜுன். சிறு வயதிலிருந்து சினிமாவில் நடித்து வரும் இவர் கடந்த 2003ஆம் ஆண்டு வெளிவந்த கங்கோத்ரி என்கிற தெலுங்கு படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். இதனையடுத்து ஆர்யா, பன்னி போன்ற படங்களில் நடித்து ஹாட்ரிக் வெற்றியை ருசித்தார் அல்லு அர்ஜுன். குறிப்பாக இவர் நடித்த பன்னி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதால் அதுவே அவரது அடைமொழியாகவும் மாறியது. அந்த படத்திற்கு பின்னர் ரசிகர்கள் அவரை செல்லமாக பனி என அழைக்க தொடங்கினர். தெலுங்கு திரையுலகில் தொடர்ந்து மாஸ் ஹிட் படங்களை கொடுத்த அல்லு அர்ஜுன் கடந்த 2021ஆம் ஆண்டு திரைக்கு வந்த புஷ்பா படம் மூலம் பேன் இண்டியா நடிகராக உருவெடுத்தார். சுகுமார் இயக்கத்தில் வெளிவந்த அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதோடு அந்த படத்தில் திறம்பட நடித்த நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் வழங்கப்பட்டது. தெலுங்கு திரையுலக வரலாற்றில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது பெற்ற முதல் நடிகர் என்கிற பெருமையையும் அல்லு அர்ஜுன் பெற்றார். புஷ்பா படத்தின் அதிரி புதிரியான வெற்றிக்கு பின்னர் தற்பொழுது அந்த படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகி வருகிறது. முதல் பாகத்தை விட பிரம்மாண்டமாக உருவாகி வரும் இந்த படம் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. புஷ்பா பட நாயகன் அல்லு அர்ஜுன் இன்று தனது 42வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ள நிலையில் அவரின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தென்னிந்திய திரையுலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் முன்னணி இடத்தில் அல்லு அர்ஜுன் இருக்கிறார். இவர் ஒரு படத்துக்கு ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி வருகிறார். அது மட்டுமின்றி ரூபாய் 460 கோடி சொத்துக்கு அதிபதியாகவும் இருந்து வருகிறார் அல்லு அர்ஜுன். அவர் சினிமா மட்டுமின்றி பிசினஸிலும் கொடிகட்டி பறக்கிறார். அவருக்கு சொந்தமாக ஹைதராபாத்தில் அல்லு ஸ்டுடியோஸ் என்கிற படப்பிடிப்பு தளம் ஒன்று உள்ளது. சொந்தமாக தனி விமானம் வைத்திருக்கும் நடிகர்களுள் அல்லு அர்ஜுன் ஒருவர். அதன் மதிப்பு ரூபாய் 80 கோடி இருக்குமாம். அதோடு ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் அல்லு அர்ஜுனுக்கு சொந்தமாக சொகுசு வீடு ஒன்றும் உள்ளது. அதன் மதிப்பு ரூபாய் 100 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. இது தவிர சகல வசதியுடன் கூடிய ஃபால்கான் என்கிற வேனிட்டி வேன் ஒன்றையும் வாங்கியுள்ளார். அதன் மதிப்பு ரூபாய் 7 கோடி இருக்குமாம். அல்லு அர்ஜுனிடம் Hummer, Range Rover, Jaguar, Mercedes போன்ற சொகுசு கார்கள் உள்ளன. ஏராளமான நிறுவனங்களுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருக்கும் அல்லு அர்ஜுன் ஒரு விளம்பரத்தில் நடிக்க ரூபாய் 4 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இவரை புகையிலை விளம்பரத்தில் நடிக்க அணுகிய போது எத்தனை கோடி கொடுத்தாலும் அதில் நடிக்கவே மாட்டேன் என சொல்லி அல்லு அர்ஜுன் நிராகரித்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.